VIP வேட்பாளருக்கு எவ்வளோ சொத்து? வெளியான ரகசிய விவரங்கள். ஜெயவர்தன் மனைவி பேலன்ஸ் 8 ரூபாய். வரி கட்டாத ராதிகா சரத்குமார் ஜோடி. வாயை பிளக்க வைக்கும் CPM வேட்பாளர். நாட்டின் 18வது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு மொத்தமாக 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முதற்கட்டமாக தமிழ்நாடு மற்றும் புதுவையில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனை ஒட்டி தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைத்து தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு வந்தன. இதனைத் தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி துவங்கி 27ஆம் தேதி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதன் காரணமாக நேற்று தமிழ்நாட்டில் பல்வேறு தொகுதிகளிலும் முக்கிய கட்சி வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் வேட்பாளர்கள் தாக்கல் செய்த வேட்புமனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்து மதிப்பு விவரங்களை தேர்தல் ஆணையம் இணையதளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு விவரங்கள் வெளியாகியுள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக அசோக் குமார் போட்டியிடுகிறார். தற்போதைய மொடக்குறிச்சி பாஜக MLA C சரஸ்வதியின் மருமகனான இவர் கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறார். ஆற்றல் எனும் பெயரில் அறக்கட்டளை ஒன்றையும் நடத்தி வருகிறார். இதனாலேயே அவர் ஆற்றல் அசோக்குமார் என அழைக்கப்படுகிறார். பாஜக OBC அணியின் துணைத் தலைவராக பதவி வகித்த அசோக்குமார் கடந்த நவம்பர் மாதம் எடப்பாடி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். அவர் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் ரூபாய் 526,53,09,500 ரூபாய் அசையும் சொத்துகள் உள்ளன. இதில் வங்கி கணக்குகளில் ரூபாய் 6.99 கோடி, 10.01 கிலோ நகை, கையிருப்பு ரூபாய் 10 லட்சம் ஆகியவை அடங்கும். இத்துடன் குடும்ப சொத்து மற்றும் தனது சுய சம்பாத்திய சொத்து என மொத்தம் ரூபாய் 56.95 கோடி அசையா சொத்துகள் உள்ளன. இதன்படி வேட்பாளர் அசோக்குமாருக்கு மொத்தமாக ரூபாய் 582.95 கோடி சொத்து உள்ளது. அதே நேரம் தனக்கு சொந்த வாகனம் இல்லை என்று பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள அசோக்குமார் ரூபாய் 12 லட்சம் கடன் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திருச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர்களில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவுக்கு ரூபாய் 35.90 கோடிக்கு சொத்து உள்ளதாக அவரது வேட்பு மனுவுடன் இணைத்துள்ள ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ளார். அவரது குடும்பத்தினர் பெயர்களில் அசையும் சொத்தாக மொத்தம் ரூபாய் 35.90 கோடி உள்ளது. மேலும் ஒரு கார் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு கடன் ரூபாய் 1,35,65,000 உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 2.07 கிலோ தங்க நகைகள், 6.38 கிலோ வெள்ளி, ரூபாய் 19 லட்சம் மதிப்பிலான வைர நகைகள் உள்ளன.
துரை வைகோ மீது எந்த வழக்கும் இல்லை. அதேபோல பெரம்பலூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேருவின் சொத்து ரூபாய் 46.20 கோடி என தெரிய வந்திருக்கிறது. இதில் ரொக்கமாக ரூபாய் 2.14 லட்சம் இருக்கின்றது. இது தவிர சுமார் ரூபாய் 24 லட்சம் மதிப்புள்ள 480 கிராம் தங்கமும் வைத்திருக்கிறார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மகன் ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். ஜெயவர்தன் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் அவரது சொத்து மதிப்பு குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் தனது பெயரிலும் தனது மனைவி மகன் பெயரிலும் சுமார் 86 லட்சம் மதிப்புடைய அசையும் சொத்துகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அசையா சொத்தாக 12.95 கோடி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 3,99,38,000 கடன் இருப்பதாகவும் ஜெயவர்தன் தனது வேட்பு மனுவில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கிரிமினல் வழக்குகள் உட்பட 3 வழக்குகள் இவர் மீது நிலுவையில் உள்ளது. தனது மனைவியின் சொத்து மதிப்பு பற்றி குறிப்பிடுகையில் மனைவியின் வங்கிக் கணக்கில் வெறும் 8 ரூபாய் மட்டுமே இருப்பதாக ஜெயவர்தன் தனது வேட்பு மனுவில் தெரிவித்துள்ளார். இது தற்போது சமூக வலைத்தளங்களில் கேலிக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. அதேபோல தென்சென்னையில் களமிறங்கும் பாஜக வேட்பாளரான முன்னாள் ஆளுநர் தமிழிசையின் சொத்து மதிப்பு வேட்பு மனுவுடன் இணைத்துள்ள ஆவணங்கள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதில் தமிழிசை பெயரில் அசையும் சொத்து 1.57 கோடி எனவும் சொந்த வாகனம் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 20 லட்சம் மதிப்புள்ள பரிசோதனை இயந்திரம் மற்றும் ஸ்கேன் இயந்திரம் உள்ளதாக தெரிவித்துள்ளார். கையிருப்பு ரூபாய் 50,000, வங்கி இருப்பு ரூபாய் 21 கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழிசை சவுந்தரராஜன் பெயரில் 60 லட்சம் மதிப்பிலான அசையா சொத்துகளும் அவரது கணவர் சவுந்தரராஜன் பெயரில் 13.70 கோடி மதிப்பிலான அசையா சொத்துகளும் மகள் பெயரில் 70 லட்சம் மதிப்பிலான அசையா சொத்துகளும் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழிசை பெயரில் 58 லட்சமும் அவரது கணவர் பெயரில் 3.35 கோடியும் மகள் பெயரில் 3.41 கோடியும் கடன் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மகள் பெயரில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் அசையும் சொத்து உள்ளதாகவும் 4 கார்கள் இருப்பதாகவும் தமிழிசையின் வேட்புமனுவின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திருநெல்வேலி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு ரூபாய் 21.92 கோடி சொத்து இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் தனக்கும் தனது மனைவிக்கும் ரூபாய் 14.03 கோடி அசையும் சொத்து, ரூபாய் 7.89 கோடி அசையா சொத்து, தனது குடும்பத்துக்கு ரூபாய் 5.13 கோடி கடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி திமுக வேட்பாளர் TR பாலுவின் சொத்து மதிப்பு ரூபாய் 45.71 கோடி என வேட்பு மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் அவருக்கும் அவரது குடும்பத்துக்கும் ரூபாய் 5.51 கோடிக்கு அசையும் சொத்து, ரூபாய் 40.21 கோடிக்கு அசையா சொத்து, ரூபாய் 8.06 கோடிக்கு கடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கன்னியாகுமரி தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ரூபாய் 7.63 கோடி சொத்து இருப்பதாக கூறியுள்ளார். அதில் ரூபாய் 6.99 கோடிக்கு அசையா சொத்துகளும் ரூபாய் 64 லட்சத்திற்கு அசையும் சொத்துகளும் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனக்கு எந்தவித கடனும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரி வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் தாக்கல் செய்துள்ள சொத்து மதிப்பில் அவரிடம் அசையும் சொத்துகள் ரூபாய் 2,41,20,999 மதிப்பில் இருப்பதாகவும் அவரது கணவர் பெயரில் ரூபாய் 1,14,23,854 மதிப்பில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாமக நட்சத்திர வேட்பாளரும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸின் மனைவியுமான சௌமியா அன்புமணிக்கு ரூபாய் 48.18 கோடி மதிப்பிலான அசையா சொத்துகள் இருப்பதாக வேட்பு மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனது கணவர் அன்புமணி ராமதாஸ் பெயரில் ரூபாய் 6.85 லட்சம் மதிப்பிலான அசையா சொத்துக்கள் இருப்பதாக அவர் வேட்பு மனுவில் தெரிவித்துள்ளார். தென்காசி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அளித்துள்ள உறுதிமொழி பத்திரத்தில் தன்னிடம் ரூபாய் 1 லட்சம், மனைவியிடம் ரூபாய் 1 லட்சம் ரொக்கம் இருப்பதாகவும் தனது பெயரில் ரூபாய் 2.43 கோடி மதிப்பில் அசையும் சொத்துகள், மனைவி பெயரில் ரூபாய் 3.10 கோடி மதிப்பில் அசையும் சொத்துகள், தனது பெயரில் ரூபாய் 4.98 கோடி மதிப்பில் அசையா சொத்துகள், மனைவி பெயரில் ரூபாய் 2.70 கோடி மதிப்பில் அசையா சொத்துகள் இருப்பதாக கூறியுள்ளார். மேலும் தனக்கு ரூபாய் 2 கோடிக்கும் மனைவிக்கு ரூபாய் 93 லட்சத்துக்கும் கடன் இருப்பதாக கூறியுள்ளார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் சொத்து மதிப்பு ரூபாய் 17 கோடி என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ராதிகாவுக்கு 27 கோடி ரூபாயில் அசையும் சொத்துகளும் 26 கோடி ரூபாயில் அசையா சொத்துகளும் உள்ளன என்று வேட்பு மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல சரத்குமாருக்கு 8 கோடி ரூபாயில் அசையும் சொத்துகளும் 21 கோடி ரூபாயில் அசையா சொத்துகளும் உள்ளன. ராதிகா சரத்குமார் மற்றும் சரத்குமார் இருவரும் பல கோடி ரூபாய் GST மற்றும் வருமான வரி நிலுவை வைத்துள்ளது தெரிய வந்திருக்கிறது. திண்டுக்கல்லில் CPM கட்சி சார்பாக களமிறக்கப்பட்டுள்ள வேட்பாளர் ஆர் சச்சிதானந்தனுக்கு கார், பைக் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மொத்தமாக இவரின் சொத்து மதிப்பே 4 லட்சம் ரூபாய் தான். அவரிடம் கையில் இருப்பது வெறும் ரூபாய் 2000 தான் எனவும் குறிப்பிட்டு அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இவர் இதுவரை வருமான வரி தாக்கல் செய்யும் அளவிற்கு வருமானம் ஈட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.